ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். நான் ரொம்ப நாள் கழித்து கருவாட்டு குழம்பு செய்ய போகிறேன். அதை அப்படியே சரி வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அடிக்கடி செய்கிறதில்ல, எப்பயாச்சும் தான் செய்வேன். அதான் சரி வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னுட்டு. சரி, நீ அதுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெந்தயம் கடுகு எடுத்து வச்சுருக்கேன், பூண்டு உரித்து வச்சுருக்கேன், பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி ஒரு 2 நறுக்கி வச்சுருக்கேன், வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் 2 கத்திரிக்காய், ஒரு வாழைக்காய், கொஞ்சம் அவரைக்காய், அப்புறம் ஒரு 50 புளி இருக்கும், 50 கிராம் இருக்கும். அது வந்து நல்லா ஊற வச்சு நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன். அப்புறம் மஞ்சத்தூள், எண்ணெய், உப்பு, மிளகாத்தூள், கருவாடு. நான் வாழை கருவாடு தான் இருந்தது, அதனால் நான் வாழை கருவாடு எடுத்துக்கிறேன். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கருவாட்டுக்கு வந்து ஊற வைக்கிறதுக்காக நான் சுடு தண்ணி வச்சுருக்கேன். அதில் இப்போ கருவாடு போட்டுடலாம். இந்த பக்கம் நான் வாணல் வச்சுருக்கேன். இப்போ வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கருவாடு நம்ம ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு கருவாடு சுடு தண்ணியில் போட்டுடலாம். ஏன்னா இது கொஞ்சம் ஊறிச்சுன்னா நம்மளுக்கு கழுவுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கொதிக்க வச்சு அதில் போடணும். கருவாடு போட்டுட்டு கொதிக்க வைக்கக்கூடாது. அதனால் ஸ்டவ் நான் ஆஃப் பண்ணிட்டேன். கருவாடு இப்போ ஊறிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் இப்போ நல்லெண்ணெய் தான் எடுத்துருக்கிறேன். இது செக்கெண்ணெய் தான். ஒரு 150 mlக்கு மேலே ஊற்றுங்க, அப்போ தான் கொஞ்சம் கருவாட்டு குழம்பு நல்லாயிருக்கும். எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து கடுகு, வெந்தயம் இதை சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடுகு, வெந்தயம் இதை சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம வந்து பூண்டு போட்டுக்கலாம். நாம் இப்போ வந்து பூண்டும் கருவேப்பிலையும் போட்டிருக்கோம். இது கொஞ்சம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அது கூட தக்காளி கட் பண்ணி வச்ச 2 தக்காளியும் சேர்த்துக்கலாம்.
இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம இப்போ இந்த காய்கறியை வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். வாழைக்காய் வந்து ஒரு கொதி வரும்போது போட்டால் போதும். புளியெலாம் ஊற்றி ஒரு கொதி வரும்ல, அப்போ போட்டால் போதும். இப்போ அவரைக்காயும் நம்ம கத்திரிக்காய் மட்டும்தான் வதக்கணும். அதனால் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வாழைக்காய் வச்சுட்டோம். கத்திரிக்காயும் நம்ம அவரைக்காயை மட்டும் நல்லா வதக்கலாம். இந்த ஆயிலே சேர்த்து நல்லா வதங்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது காய் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இப்போ மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாகவே போட்டிருக்கேன். ஏன்னா நான்வெஜ் செய்கிறப்போ மஞ்சள் தூள் அதிகமாக சேர்த்துக்கிட்டா நல்லது. இப்போ நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கினா அந்த பச்சை வாசனை கொஞ்சம் போகும். அதனால் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்துட்டு கரைச்சி வச்ச புளி இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். நம்ம நான் நல்லா தண்ணி போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அடியில் மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் நல்லா நல்லா ஃபில்ட்ரு பண்ணி அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் தண்ணி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் புளியும் தண்ணியும் சேர்த்துக்கணும். குழம்பு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு புளியும் அந்த மிளகா பொடி மற்ற ஐட்டம் எல்லாமே எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு இந்த அளவு போதும். அதனால் நான் ஒரு 50 புளிக்கு 1 லிட்டர் அளவு தண்ணி வச்சுருக்கேன் நான். இது கொஞ்சம் குழம்பு நல்லா சுண்டி வரும்போது நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து தண்ணி தேவைன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம் நம்ம. ஏன்னா கொதிக்கணும்ல, அதனால். குழம்பு கொதிக்குது பாருங்க. இப்போ இப்படி கொதிக்கும்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற வாழைக்காயை சேர்த்துக்கலாம்.
நல்லா கிண்டி விடலாம். காய்கறி எல்லாம் நல்லா சேர்ந்து வெந்ததுக்கப்புறம் நம்ம கருவாடு வந்து லாஸ்ட்டாக இறக்குறப்ப தான் போடணும். ஏன்னா ஆல்ரெடி சுடு தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கிறதுனால நம்ம ஒரு கொதி வந்தால் போதும். அதனால் காய்கறிலாம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இறக்குறப்ப நம்ம கருவாடு சேர்த்து இறக்கிக்கலாம். அப்படியே நல்லா மூடி போட்டுக்கலாம். காய்கறி வேகட்டும். இப்போ குழம்பு பாருங்கள், நல்லா கொதித்து சுண்டி வந்துருச்சு நல்லா. இந்த இறக்குற ஸ்டேஜில் தான் நம்ம சுடு தண்ணியில் போட்டு வச்சுக்கிறதுனால சும்மா ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ நம்ம அலசி வச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் நல்லா. அந்த கருவாடு சேர்த்துக்கலாம். கருவாடு சேர்த்து நல்லா ஒரு 3 நிமிஷம் கொதிச்சா கூட போதும். அப்படியே சிம்மில் வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே சிம்மில் இருந்தால் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் நல்லா மூடி வச்சிடலாம். நம்ம மூடி வச்சுட்டு சிம்மிலே ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் அப்படி இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். கருவாடு சுடு தண்ணியில் போட்டுருந்தா ஆல்ரெடி வெந்திருக்கும். அதனால் அப்படியே சிம்மில் வச்சிடலாம் நம்ம. பாருங்கள், குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு. 5 நிமிஷம் சிம்மில் வச்சு தான் இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், குழம்பு நல்லாயிருக்கு. காய்கறியெல்லாம் போட்டு நல்லா கிராமத்து ஸ்டைலில் ஒரு நல்ல டேஸ்டான கருவாட்டு குழம்பு. பாருங்கள், கருவாடுலாம் கரையாது. ஏன்னா நம்ம லாஸ்ட் மினிட்ல சேர்த்து இறக்கி இருக்கிறதுனால கரையாது. நல்லா இது ஒரு வந்து எங்கள் கிராமத்து முறையில் எங்கள் வீட்டில் செய்கிறது, அதை அப்படியே நான் செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே, பாய். பாருங்கள், கருவாட்டு குழம்பு ஃபைனலாக எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்குது. நீங்களும் அப்படியே செஞ்சு பாருங்கள். சின்னதாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Waiting on the way. Where is a cow? Who can say? No, not here. No, not here.